ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லிக்கு தொட்டுக்க ஒரு தக்காளி சட்னி. ஸோ கடைகள்லாம் கிடைக்கும் பார்த்துருக்கீங்களா தக்காளி சட்னி? அது வந்து கொஞ்சம் இதாக கொடுப்பாங்க, துவையல் மாதிரி அப்படி கொடுப்பாங்க. நம்ம இங்கே கொஞ்சம் கிரேவியாக வச்சுருக்கோம். செய்யல ஆனால் இதாக தான் வரும். தக்காளி தொக்கு மாதிரி, அதாவது தொக்கு இல்லை, துவையல் மாதிரி அப்படி வரும். அதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிட்டு இப்படி செஞ்சுக்கலாம். பாருங்கள், பேக்ரவுண்ட்லேயே உங்களுக்கு தெரியும் நம்ம இதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் இதுக்கு 1 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். ஏன்னா மொத்தமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ தேவைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்காக நான் கொஞ்சம் நிறையவே செஞ்சு நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ அதனால் 1 கிலோ தக்காளி. ஸோ 1 கிலோ தக்காளிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான குவான்டிட்டியில். ஸோ வெங்காயம் அப்படிங்கும்போது 1 கிலோ தக்காளிக்கு ஒரு 1/4 கிலோ வெங்காயமாவது நீங்கள் போட்டிங்கன்னா தான் அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ 1/4 கிலோ வெங்காயம், கொஞ்சம் வெள்ளைப்பூடு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு புளி, கொஞ்சம் உப்பு. ஸோ இதெல்லாம் தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ வெள்ளைப்பூடு தொலி உரித்து ரெண்டு ரெண்டரை தொலி உரிச்சிருங்க. அப்புறம் கருவேப்பிலை, மிளகாத்தல் ஏன்னா கொஞ்சம் உரப்புக்காக வரமிளகான்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி மிளகா வத்தல் அது எடுத்துக்கிறேன். ஒரு 10 கான் எடுத்துக்கோங்க. ஏன்னா 1 கிலோ தக்காளிக்கு ஸோ 10 வத்தல் போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். அது மாதிரி ஒரு துண்டு புளி. ஏன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம் பார்த்தீங்களா, ஃப்ரிட்ஜில் வச்சா மட்டும்தான் கெட்டு போகாமல் இருக்கணும்னு இல்லை, வெளியே வச்சாலும் ஒரு வாரத்துக்கோ இல்லை 15 டேஸுக்கோ கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு துண்டு புளி. ஏற்கனவே தக்காளியில் புளிப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் உப்பு, இதெல்லாம் தான். ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் முதல்ல வெள்ளைப்பூடை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ வெள்ளைப்பூடு வந்து ஃபஸ்ட்டே வதக்கணும். அந்த எல்லாமே வதக்கணும். வதக்கினா தான் நம்ம வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அதனால் நல்லா நல்லா வதக்கிக்கோங்க. டீப் ஃப்ரை பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை ஃபுல்லாத்தையும் போட்டு நல்லா சாட்டேக் பண்ணிக்கோங்க. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கணும். எடுத்து வச்ச வெங்காயத்தை எல்லாத்தையுமே நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌனிஷாக வதங்கினதுக்கப்புறம் அந்த எண்ணெய் இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அதை கொஞ்சம் நறுட்டி விட்டு நல்லா நடுவில் எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம எடுத்து வச்ச மிளகா வத்தல், அதாவது வர மிளகா அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த மிளகா வத்தலை வந்து நல்லா போட்டு வதக்குங்க. ஸோ ஒரு 10 மிளகா வத்தல் நம்ம எடுத்துருக்கோம். ஏன்னா தக்காளியும் வெங்காயம் வந்து ஒரு இனிப்பு இது கொடுக்கும். தக்காளி புளிப்பு இருந்தாலும் வெங்காயம் நம்ம 1/4 கிலோ போட்டிருக்கோம், கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். ஸோ அதனால் அதையும் கொஞ்சம் 10 மிளகா வத்தல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு துண்டு புளி எடுத்துருக்கோம். நம்ம ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி அளவுக்கு எடுத்துருக்கோம். அந்த புளியையும் நம்ம எடுத்து வதக்கிக்கோங்க. ஸோ எல்லாமே வந்து நம்ம வதக்கணும். ஏன்னா நம்ம இதை வந்து ஒரு 1 வீக் டு 10 டேஸ் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ அதனால் எல்லாமே வதக்குனா தான் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வதக்குனதுன்னா மிளகா வத்தலும் வந்து கலர் கொஞ்சம் மாறி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. ஸோ இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கணுங்க. நம்ம வந்து நம்ம ஊற்றுன எண்ணெய் வந்து வெளியே அது பிரிஞ்சு வரணும். அந்த பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணும். ஸோ இது வந்து எவ்வளோ தூரம் நம்ம அடுப்பில் வந்து ரொம்ப நேரம் போட்டு வச்சுருக்கோமோ அவ்வளோ தூரம் நமக்கு ஸ்டோரேஜ் வந்து டைம் வந்து கூடும். 10 days to 15 days வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். ஸோ அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. ஃபஸ்ட்டே உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு வதக்குங்க. வதக்கி நல்லா இது பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. வேகட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. அதனால் நல்லா வச்சு நல்லா வேக வைங்க. நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. அதாவது நல்லா அமுக்கி வச்சு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா வேகட்டும். வேகிற டைம் வந்து ஒரு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா சிம்மில் வச்சு தான் வேக வைக்கிறோம். ஏன்னா இது பண்ணலை, நம்ம கூட்டி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன் கரிஞ்சிரும். பார்த்தீங்களா? வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றலைங்க. ஆனால் தண்ணி விட்டு எப்படி வந்துருக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா தக்காளியில் உள்ள ஜூஸ் வந்து வெளியே வரும். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வெளியே வர அளவுக்கு நம்ம வதக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், திருப்பி நம்ம வதக்கும் போது இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நாங்கள் எங்கள் ஊரில் வந்து எண்ணெய் கக்கி வரணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி உளுந்தங்களி அந்த மாதிரிலாம் கிண்டும் போதெல்லாம் எண்ணெய் கக்கி வரணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா காய வச்சு ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைக்க வேண்டியதாங்க. அதாவது இப்போது நம்ம எண்ணெயும் இதுவுமா இருக்கிறதுனால அரையாது. அரைகிறதுக்கு வத்தல் வந்து அரைப்படாது. ஸோ அரைப்படுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் நல்லாவே அரைங்க. தண்ணி ஊற்றி அரைச்சிடவே அரைச்சிடாதீங்க. தண்ணி ஊற்றினீங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கவே முடியாது. ஸோ நான் ஃபஸ்ட்லேருந்து நான் ஒரு சொட்டு தண்ணி கூட நான் இதில் ஊற்றவே இல்லை, பார்த்துக்கோங்க. தக்காளியில் உள்ள ஜூஸ் தான் தண்ணி போலுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம அதை நல்லா வத்த வத்த வச்சு எண்ணெய் கக்கி வர அளவுக்கு நம்ம பண்ணியாச்சு. ஸோ இப்போ மிக்சியில் போட்டாச்சு. நம்ம கிரைண்ட் பண்ணுவோம். ஸோ கிரைண்ட் பண்ண இதை கொஞ்சம் இப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? இது காணாது. இன்னும் ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஸோ நல்லா கிரைண்ட் பண்ணி பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணி வந்தால் போதும். ஸோ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி அப்படியே மாவு மாதிரி வந்துட்டு பார்த்தீங்களா? ஸோ இந்த பதத்துக்கு வரணும். நீங்கள் வேணும்னா இதை விடையும் திக்காக வேணும், இன்னும் கிரைண்ட் பண்ணணும், இன்னும் பரபரன்னு இருக்குது அப்படின்னா இன்னும் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இந்த இது வந்து இப்படி கட்டியே வச்சுருங்க. சாப்பிடும்போது மட்டும் கொஞ்சம் வெந்நி சேர்த்துக்கிட்டு சாப்பிடுங்க. கொஞ்சம் ஏன்னா தொட்டு தொட்டு சாப்பிட முடியல, கொஞ்சம் நிறைய தொட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இதில் ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கக்கூடாது, கைப்பற்றக்கூடாது, அப்புறம் கெட்டு போயிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி கண்டெய்னரில், அதாவது கிளாஸ் கண்டெய்னரில் எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் சரி, வேறு பிளாஸ்டிக்காக இருந்தாலும் சரி, அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு கண்ணாடி கண்டெய்னரில் வந்து நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் இது வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு உளுந்தம்பருப்பு, ஃபஸ்ட்டு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா உளுந்தம்பருப்பு தனியாக போட்டு நீங்கள் முதல்ல வறுத்துக்கோங்க. அது ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் கடுகு போடுங்க. ஸோ அந்த உளுந்தம்பருப்போட வாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ எல்லோரும் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து ஒன்றா போடுறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அப்படியே பேக் பண்ணி போடுவாங்க. அப்படி போடாதீங்க. கொஞ்சம் உளுந்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே போட்டு வறுத்துடுங்க. அது ரொம்ப வாசமாக இருக்கும். ஸோ இது வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. இந்த தாளிச்சதை அப்படியே தூக்கி நீங்கள் இதில் ஊற்றிடுங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த இதில் ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் ப்ரொசீஜர் முடிஞ்சிடுச்சு. இதை நல்லா கலந்து எடுத்து நீங்கள் ஒரு சொன்ன மாதிரி கிளாஸ் கண்டெய்னரில் தான் வைக்கணும். நான் இதை ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றலை, கைப்படலை. நீங்கள் கிளாஸ் கண்டெய்னரில் வச்சுக்கோங்க. நான் இப்போ இதுக்கு இதில் வச்சுருக்கிறது கொஞ்சம் நேரம் ஆற வைக்கிறதுக்காக இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து இதை ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் மாற்றிடுவேன். ஸோ வச்சுக்கிட்டால் கண்டிப்பாக ஒரு 10 டேஸ் வரைக்கும் நல்லா இருக்குங்க, கெட்டே போகாது. ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஃப்ரிட்ஜ் இருக்கிறவங்க தான் இதை செய்யணுங்கிறது அவசியமே இல்லை. நீங்கள் வெளியவே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா கூட ஒரு 5 டேஸ் வரைக்கும் இருக்கும். நம்ம வேணுங்கிறப்போ நம்ம எடுத்து வெந்நி கலந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்ணும். இப்போ பிரவீன்லாம் சாப்பிட்றதா கொஞ்சம் தண்ணியாக எதிர்பார்ப்போம். ஸோ அதுக்கெலாம் நீங்கள் வெந்நி கலந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ தோசை வச்சாச்சு. ஸோ பிரவீனுக்கு தான் கொடுத்து டெஸ்ட் பண்ண போகிறோம், அவன் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறான். சரி பார்க்கலாம். தோசை வச்சு நம்ம இட்லி ஒரு 2 இட்லியும் தோசை. ஸோ அவனுக்கு வந்து தோசை தான் ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் நாங்கள் இட்லி தான் கொடுப்போம். ஸோ இட்லியும் சாப்பிட்ணுன்னு சொல்லி கம்பல் பண்ணுவோம். ஏன்னா தோசை அன்ஹெல்த்தி தானே. ஸோ அதனால் இட்லி தோசை தொட்டுக்க தக்காளி. இதை வந்து நான் வந்து கட்டியே வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. அவன் தண்ணி கலந்து வேணும் தண்ணி கலந்து வேணும்னா இனிமேல் தான் தண்ணி கலந்து கொடுக்கணும். தண்ணி கலந்து வச்சு சாப்பிட்டா அவன் ரொம்ப அதிகமாக சாப்பிடுவான் அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் தொட்டு தொட்டு சாப்பிடு அப்படிங்கிறதுனால தனித்தனியாக நம்ம வீட்டில் அரைச்ச இட்லி பொடி, நம்ம வீட்டில் செஞ்ச தக்காளி சட்னி ஸோ வச்சு பிரவீன் சாப்பிட போகிறான். ஸோ அவன்கிட்ட கேட்போம், அவன் எப்படி சொல்கிறாங்கிறத பார்ப்போம்.
ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்லேயே பண்ண தக்காளி சட்னியும் இட்லி பொடியும் டேஸ்ட் பண்ணி நம்ம சொல்ல போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த தோசை பீஸை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட தக்காளி சட்னியில் தொட்டுட்டு அப்புறமா இட்லி பொடி தொட்டுட்டு டேஸ்ட்டாக பண்ணி சொல்லு. அப்படியே நாக்குல புத்துணர்ச்சியாக வருது உடம்பு ஃபுல்லாக. வா, இப்போ அடுத்து இட்லி வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
அல்டிமேட்டாக கைஸ், வேற மாதிரி அப்படி ஒரு டேஸ்ட்டு, பிரமாதமாக அற்புதமாக இருந்தது. அப்படியே பாடியெலாம் ஆக்டிவாக ஆகுது. ஆமாம், அப்படியே என்ன தெரியல, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. Thank you friends, bye.